ஜோதிட சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் சிவபிரபுவின் இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அகில உலக மகளிர் ஜோதிட மையம் சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நீங்க பேசுங்க. நீங்க இருமா இருமா இருமா, 2 நிமிஷம் இருங்க.
மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. இந்த ஒரு ஜோதிட மையத்தை வந்து அகில உலக மகளிர் ஜோதிட மையம் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் உலகத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். மகளிருக்காக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிற அக்கா கிருஷ்ணவேணிக்கு எனது உண்மையான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேங்க. அதே நேரத்தில் நமது தலைவர் வந்து ஸ்ரீமான் சுந்தரங்கிறவர் நான் மக்களுக்காக சேவை செய்கிறது மட்டுமே குறியாக வச்சுருக்கிறாரு. இன்றைக்கி வரையிலும் 68 முறை ரத்த தானம் பண்ணி மக்கள் சேவையே மகேசன் சேவைங்கிற மாதிரி சேவை செஞ்சிட்ருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அவரை வந்து நான் வாழ்த்தி வர வைக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. அழைத்ததின் பேரில் நான் இங்கே வந்தேங்க. நான் வந்து ஒரு மருத்துவர். நான் ஜோதிடத்துக்கு எனக்கு வேறு மாதிரியான ஒரு தொடர்பு. மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் நான் இணைச்சிட்டேன், சரிங்களா? ஜோதிடம் வேறு மருத்துவம் வேறுன்னு இருந்துச்சு. அந்த மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் இணைச்சி நான் மருத்துவ ஜோதிடம் மருத்துவம் பார்த்துட்ருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திட்டுருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் வருது, முடி நிறைய கொட்டுது, முடி நிறைக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கிரகம்தான் காரணம். வயிறு வலிக்குது, குழந்தை பிறக்கலை அப்படின்னா அதுக்கு ஒரு கிரகம்தான் காரணம் அப்படிங்கிறத நான் வந்து ஜோதிடம் மூலிமா மருத்துவத்தில் நான் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மருத்துவத்தை மருந்தை நான் கொடுத்துட்ருக்குறேங்க. நிறைய மெடிசன் நாங்களாக ஓனாக ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஏங்க மேடம் கேட்க மாட்டேங்குதா?
லைவ்ல போறப்போ
அப்படியா? ஓகே. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து முடி நிறைக்கிறதா, வயிறு வலியா, இல்லை ஸ்கின்ல ப்ராப்ளமா, மூட்டு வலியா, எல்லாத்துக்குமே ஜோதிட லிங்க் இருக்குது. அதனால் இந்த ஜோதிடம் வந்து எனக்கு பெருசாக ஜோதிடம் தெரியாது. 9 கிரகம், 27 நட்சத்திரம், அந்த 108 பாதம், 12 ராசி, இதெல்லாம் வச்சு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் சொல்லும்போது மிகப்பெரிய அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம உடலுக்கும் சம்மந்தம் இருக்குது. நம்மளுடைய உடலில் இருக்கிற நரம்பு, சதை, ரத்தம், பல், எல்லாம் முடி எல்லாத்துக்கும் ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். எனக்கு பெருசாக மேடை பேச்சு பேச வராது. இந்த அளவுக்கு எனக்கு பேச கொடுத்த டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
துண்டு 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 அந்த டீமுக்கு எல்லாமே எடுத்து கொடுங்கம்மா துண்டு.
என்னோடதுங்க. அவங்க கையில் இட்டாங்க.
இன்னைக்கு தண்ணி பாட்டில் எல்லாம் வந்து வெங்கடேசன் சார் தான் நமக்கு ஸ்பான்சர் பண்ணாரு. வாழ்த்துக்கள். திருச்சி பேரவையின் மாநில பொதுச்செயலாளர் ஸ்ரீமான் சுந்தரன் சார் அவர்கள், அவர் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இருந்து எல்லா விஷயத்துக்கும் பல இடங்களில் டொனேஷன் எங்களுக்கு வாங்கி கொடுத்து நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு இந்த எங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து அவங்களையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் இதாக பேசி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இதுவாக இருந்தார், வழி நடத்தினார் எங்களுக்கு. அதனால் அவருக்கு சமூக சேவை சிற்பி. ஆமாம், இதுபோல் பல பல மாநாடுகளுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்கும் கொடுத்துருக்காரு. நன்றி ஸ்ரீமான். நெருங்கிய நண்பர்.
ஆயுள் ஆரோக்கியம் சௌக்கியம் சந்தோஷம் விட்டு வாழ வேண்டும். வளமுடன் வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.
யாருது?
இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடம் என்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நானும் திரைப்படத்தை சார்ந்தவன் தான். அந்த ஜோதிடத்தை நக்கல் நையாண்டி பண்ணுவதும் திரைப்படத்தில் தான். ஒரு சில இயக்குநர்களும் ஒரு சில கோயம்புத்தூரை சார்ந்தவர்கள் அனைவருமே திரைப்பட நடிகர்களும் ஜோதிடத்தை கிண்டல் பண்ணுவதும் கேலி பண்ணுவதுமாக சினிமா படங்கள் எடுத்து அவர்களுடைய கல்லாவை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவரவர் குடும்பத்தில் வரும்பொழுது ஜோதிடத்தை பார்த்து சமீபத்தில் பாப்பநாயக்கன்பாளையத்தில் கடவுளே இல்லை என்று சொல்கின்ற உச்சத்தில் இருக்கின்ற ஒரு நடிகருடைய மகனுக்கு ஜாதகம் பார்த்து பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள பெருமாள் கோவில் தான் கல்யாணம் பண்ணி வைத்தார்கள்.
மேடை பேச்சு பேசும்போது கடவுளும் இல்லை கல்லும் இல்லை என்று அவர் மேடையில் பேசுவார்கள். என்னை போல உயரமாக இருப்பார். நான் பேரை சொல்ல விருப்பமில்லை, <laughs> பேரை சொல்ல விருப்பமில்லை. அவர் கூட ஒருத்தர் தாடி வைத்துக் கொண்டிருப்பார், குள்ளமாக இருப்பார். அவர் என்னுடைய உறவுக்காரர் தான். அவர் இறந்து விட்டார். இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு நம்மளுடைய ஜோதிடத்தை நக்கல் பண்ணுவதும் நையாண்டி பண்ணுவதுமாக எடுத்துக்கொண்டு நிறைய திரைப்படங்கள் எடுத்து காசு சம்பாதித்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அவர்களுடைய மனைவிகள் பிள்ளைகள் என்று வரும்பொழுது வீட்டுக்குள் ஜோதிடம் பார்ப்பவராகவும் பொது மேடையில் பேசும்போது நாத்திகவாதியாகவும் பேசிக்கொண்டு கைத்தட்டலுக்காக வாழ்ந்து கொண்டு சென்றார்களே தவிர அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஜோதிடம் என்பது இருக்கிறது என்பது உண்மை. அதில் எந்த கருத்து மாற்றம் கிடையாது. அதே போல ஜோதிடம் என்பது மெஞ்ஞானம். அதை இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக வாக்டோசா வரும்பொழுது ஒரு முறை வந்து திரும்பி சென்று விட்டார். அப்பொழுது அந்த நாட்டு மன்னர் அரசர் கேட்டார், சபையை கூட்டி ஏன் திரும்பி வந்து விட்டார் என்று ஜோதிடரை கூப்பிட்டு கேட்ட பொழுது அவர் சென்ற நேரம் சரியில்லை, புயலும் சூறாவளியும் வந்ததனால் திரும்பி வந்து விட்டார். நான் இப்போது கணித்து கொடுக்கிறேன், இந்த நேரத்தில் புறப்பட்டு சென்றால் இந்தியாவை கண்டுபிடித்து விடலாம் என்று அன்ற காலத்திலேயே ஜோதிடத்தை அயல் நாட்டிலும் ஜோதிடம் பார்த்து விட்டுதான் இந்தியாவை வந்து அவர் கண்டுபிடித்தார். அதே போல எங்கள் ஐயா சின்னப்ப தேவர் அவர்கள் இறப்பதற்கு முன் 3 வருடங்களுக்கு முன்பே அவர் இந்த தேதியில் இந்த நட்சத்திரத்தில் இறந்து விடுவார் என்று ஜோதிடம் கணித்து சொல்லப்பட்டது. இது உண்மை. இதே மருதமலையில் அவருடைய 60ஆம் கல்யாணம் நடைபெற்ற பொழுது புலவர் கீரன் என்பவர் ஜாதகத்தை பார்த்து கணித்து சொன்னார். இவர் பிறந்த நட்சத்திரமான முருகனுடைய நட்சத்திரத்தில் சில ஆண்டுகளுக்கு பின்பு இதே நட்சத்திரம் இதே கிழமையில் இதே நேரத்தில் அவர் இறைவனடி சேர்ந்து விடுவார் என்று 60ஆம் கல்யாணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இதுபோல சபையில் மருதமலையில் சொன்னார். அருகில் உள்ள அனைவரும் ஓ என்று அழுது விட்டார்கள். ஆனால் அவர் சிரித்து கொண்டே சொன்னார், என்னப்பா சொல்ற, நான் முருகனோட ஐக்கியமாயிருவேனா, சந்தோஷப்பா, அதை விட எனக்கு என்னப்பா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் அதே போல ஊட்டியில் பட ஷூட்டிங் எடுத்துக்கொண்டிருக்கும் போது ரஜினிகாந்தை வைத்து முதல் படம் தாய் மீது சத்தியம் என்கின்ற படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு இதே குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிஷன் செய்து ஜோசியர் சொன்ன அதே நட்சத்திரத்தில் அதே வெள்ளிக்கிழமையில் அதே நேரத்தில் இறைவனடி சேர்ந்தார். அப்படி என்றால் ஜோசியம் என்பது எப்படி பொய்யாகும்?
ஜோசியம் என்பதை மிக சிறப்பாக கணித்து சொல்லி உலகை ஆட்சி செய்தவர்கள் அநேகம் பேர் உள்ளார்கள். ஜோதிடத்தை அறகுறையாக தெரிந்து கொண்டு ஜோதிடம் பார்த்து பிறருடைய வாழ்க்கையை கெடுத்துவிடக்கூடாது. ஜோதிடம் என்பது அண்ணன் சொன்னதைப் போல படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிறரை வாழ வைக்க முடியும். ஜோதிடம் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. கடவுளை நம்புவதைப் போல ஜோதிடரை நம்புகிறார்கள். அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு சரியென்று சொன்ன தெரிந்தால் அதை சொல்லுங்கள். தெரியவில்லை என்று சொன்னால் உங்களை போல உங்களோட குருநாதர் ஜோதிடர்கள் யாராவது இருந்தால் அவரிடம் கேட்டு அவருக்கு அறிவுரை சொல்லுங்கள். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி நீங்க சொல்லும் பட்சத்தில் ஜோதிடத்துக்கு என்றுமே உங்களை காலை தொட்டு வணங்குவதைப் போல எல்லோரும் வணங்குவார்கள் என்பது இந்த அடியேனின் ஆசை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரவையினுடைய பொறுப்பாளர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. ஜோதிட கலையரசி டாக்டர் இந்திராணி அவர்கள் கோவை மாவட்டத்தினுடைய தலைவி சிறப்பு செய்யப்படுகிறது தற்சமயம்.
இந்திராணி சீல்டுங்க
இந்திராணி
நீங்க இப்படி நேரா நில்லுங்க.
கோவை மாவட்டத்தினுடைய தலைவி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஜோதிட கலையரசி மீனாட்சி பரமகுரு துணைத் தலைவி திருமதி நிவேதிதா அவர்களை நமது அகில உலக ஜோதிட பேரவையின் சார்பாக சிறப்பிக்கிறோம்.
அடுத்தது அடுத்தது
சீல்டு கொடுங்கம்மா. ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்களை நமது அகில உலக ஜோதிட பேரவையின் சார்பாக சிறப்பிக்கின்றோம்.
மணிமேகலை அடுத்தது வாங்க.
கவிதா சக்திவேல்
சீக்கிரம் சார் கிளம்பு.
இது மணிமேகலை கொடுங்க. மீனாட்சி பரமகுரு,
மணிமேகலை அவர்கள் மாநில பொதுச் செயலாளர். வரட்டும் வரட்டும்.
ராஜாத்தி,
ராஜாத்தி
ராஜாத்தி,
ஜோதிடர்கள் நாமக்கல் மாவட்ட தலைவி அவர்களை சிறப்பிக்க வரவேற்கிறோம்.
அமுதா மேடம். அடுத்தது அமுதா.
அமுதா, அமுதா,
நாமக்கல் மாவட்டம் அமுதா அவர்களை அகில உலக ஜோதிட பேரவையின் சார்பாக சிறப்பிக்கின்றோம். மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
அமுதா.
அடுத்து ஜோதிட செம்மல் விருது ஜோதிட கலையரசி திருமதி விஜயகுமாரி அவர்கள் மாவி அவர்களை நிர்வாகத்தின் சார்பாக பெருமைப்படுத்துகிறோம்.
அதுக்கு அடுத்த பேரை
விஜயகுமாரி வச்சிருக்கேன்.
ரைட் ரைட்.
வாங்கிட்டேன்,
அடுத்து
இந்தாங்க விஜயகுமார்.
துண்டு துண்டு சொல்லி அது திருமதி வி.கே. விஸ்வகலா அவர்கள், கோவை மாவட்டம்.
உங்களுக்கு விஜயகுமார்
சொல்லிட்டாரு. விஜயகுமாரி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட தலைவி, ஆன்மீகம் களப்பணி அனைத்திலுமே ஆர்வத்தோடு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய சமூக சேவகர் விருது வி.கே. விஸ்வகலா. ஆன்மீகம், களப்பணி மற்றும் ஜோதிடம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் ஈடுபாடு. நிர்வாகத்தின் சார்பாக அவர்களை வரவேற்கிறோம். வேற
இது யாரோ அங்கே நிற்கிறாங்க புக்குக்கு. நாங்கள்
வேற யார் சொல்றீங்க? திருமதி ஏ.எஸ். ஜெய் ராதிகா அவர்கள், பவானி.
அடுத்தது அடுத்தது துண்டு துண்டு இங்க வாங்கம்மா.
வாங்கம்மா, வாங்க, மேல வாங்க. அடுத்து சமூக சேவகர் விருது திருமதி கே. கவிதா அவர்கள், நிறுவனத்தின் சார்பாக அவர்களை சிறப்பு செய்கின்றோம். இங்க மீனாட்சி பரமகுரு வந்துட்டாங்களா? வேற யாரும்
அவங்க ஆரஞ்சு கலர்
மாவட்டம்.
இது இவங்களுதாக்கா? அக்கா இவங்களுதாக்கா?
இது உங்களுதுங்களா? வாங்க. சென்ற ஆண்டினுடைய சீல்டு வாங்காதவங்க திருமதி எஸ். நளினி, சேலம் மாவட்டம் ஜோதிட கலையரசி அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி சிறப்பிக்கிறோம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கீங்க.
வேற யாராவது?
சாந்தி போட்டோ போட்டு சாந்தி வரல போல. இந்த ஒயிட் கலர்
சொல்லுங்க சொல்லுங்க. சாந்தி
சாந்தி வர சொல்லுங்க.
சாந்தி. என்னம்மா நீ கடைசி வரைக்கும் மைக் பிடிச்ச கடைசியில கிளம்பிட்ட.
டாக்டர் பார்த்திபன், சமூக சேவகர், அக்குபஞ்சர், வாஸ்து நிபுணர், இப்படி பல அவார்டு கொடுக்க.
நான் தான் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, நான் தான் வச்சிருக்கேன்.
அது என்னடா
பார்த்திபன், டாக்டர் பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு சீல்டு வழங்கி மலர் மருத்துவம் அவர்களை வந்து சிறப்பிக்கின்றோம் நமது நிறுவனத்தின் சார்பாக. ஜோதிட கலையரசி பூங்குடி அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கிறோம்.
அம்மா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்காக கிருஷ்ணர் எப்படி நிறைய வியூகங்களை கையாண்டாரோ அந்த மாதிரி இந்த மகளிர், அதுவும் ஜோதிடத்துல இருக்கிற மகளிராகிய நாம ஜெயிக்கணும், வெளியே தெரியணுங்கிறதுக்காக நிறைய பாடு, முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, அவங்க கூட இருந்தவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பையா கௌரவப்படுத்துறாங்க. நம்ம எல்லாரும் நல்லா சத்தமா தட்டுற தட்டல் வந்து கிருஷ்ணருக்கு கேட்கணும். தட்டுங்க.
அன்பின் மைந்தன் திரு மதிப்பிற்குரிய சீமான் ஐயா அவர்கள் இப்போ சின்ன ஒரு சிற்றுரை ஆற்றுவார். சிவாய நம.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி பேரவையின் இந்த முத்தான மூன்றாவது மாநாட்டுக்கு என்னை அழைத்து கௌரவப்படுத்தியதற்கு நெஞ்சார்ந்த நன்றியை எங்கள் குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி நிகழ்வுகள் கருத்தரங்குகள் நடந்தால் நம்முடைய ஜனரஞ்சகமான வாழ்க்கையை நாம் எப்படி சீரமைத்துக் கொள்வது என்று ஒரு ஏதுவாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த மாநாட்டை இந்த சிறப்பாக மாநாடு என்று தான் சொல்ல வேண்டும், சிறப்பாக வழி நடத்திய இதற்காக உழைத்திட்ட அனைவருக்கும் ஒரு நன்றியை கூறி, ஜோதிட வித்யாபாணி KS Krishnaveni அவர்களுக்கும் திரு கவிதா வழக்கறிஞர் அவர்களுக்கும் எங்களுடைய அனைத்து நண்பர்கள் சார்பாக இந்த பொன்னாடியை அணிவித்து வாழ்த்தி வரவேற்று வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்புங்க சார். அன்பே சிவம். அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை சார்பாக ஒரு 10 பேர்த்துக்கு வந்து புடவை கவிதாஜி அவர்களுக்கு என்னோட உற்ற தோழி, என்னோட இவ்வளவு இந்த மூன்றாவது மாநாட்டுக்கு வந்து என் கூட இருந்து கூடயே இருந்து நிறைய வேலைகள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உறுதுணை கொடுத்து, ஏன்னா தொழிலாளர் சங்க தலைவி அல்லவா, அதனால் எனக்கு நல்ல உழைப்பை கொடுத்தாங்க. அவங்க நீண்டாயில் நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழடைய நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நமது அகில உலக ஜோதிட பேரவையினுடைய நிறுவனர் கிருஷ்ணவேணி சகோதரிக்கு கௌரவப்படுத்துகிறார். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். அண்ணா அதுதான் எடுத்து வச்சாச்சு. அடுத்த
தமிழ்நாடு கம்மவார் நாடு எழுச்சி பேரவையின் சார்பிலே டிசம்பர் மாதத்திலே ஒரு மாபெரும் சுயவர நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு விண்ணப்பமாக வைத்துக் கொள்கிறேன்.
சொல்லிடுங்க மேடம்.
கண்டிப்பாங்க சார். அன்பே சிவம். இப்போ புடவை வந்து மணிமேகலை மேடம் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து வழங்குவாங்க. நமது அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை மூலியமாக ஒரு புடவை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணோம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பெயர் வாசிக்கிறேன், வாங்க. எல்லாருமே வாங்கிட்டு மொத்தமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிக்கலாம். வரிசையாக வாங்கம்மா. மரகதம்மாள், திருமதி மரகதம்மாள், தவமணி அம்மாள், நாகம்மாள், மணிமேகலை வரிசையை எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்பான்சர் பண்ணுறது நம்ம பொதுச் செயலாளர் திருமதி மணிமேகலை அவர்கள். 10 புடவை வந்து ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் நம்மளுடைய பேரவையுடைய சார்பில் வழங்குகிறார். திருப்பூர் மரகதம் அம்மா ஜோதிடர் இவங்க. நார்த்தம்மா, செல்வி, கொடுமா துண்டு போத்துங்க. கவிதாம்ஜி துண்டு போத்துங்க.
அந்த பக்கம் நினைக்காங்க, வாங்கிட்டு இப்படி இறங்கிடுவீங்க. அந்த பக்கம் நினைக்காங்க, அந்த பக்கம் நினை.
கவிதா மேடம் வந்து பொன்னாடை போத்துவாங்க. மணிமேகலை மேடம் சேலை கொடுப்பாங்க.
சிவகாமி அம்மா சொல்லிட்டு சாந்தி.
சாந்தியா? ஆ, சிவகாமி அம்மா சொன்ன சாந்தி அம்மா வாங்கிக்கோங்க. எல்லாரும் அப்படியே வரிசையா நில்லுங்க. மரகதம்மா, ஆ, உங்கள் பேர் என்ன? நாகம்மாள்.
துளசியும் தேன்மொழி.
இல்லை, 2 பேர் தான். உங்கள் திலகவதி அம்மா வாங்கிட்டு வரிசையா அப்படி நின்னுங்க. பொன்னாடை போத்திருங்க. சாரியை கையில் வச்சுக்கோங்க. கேமரா சார், கேமரா சார், இதெல்லாம் நின்னோடனே ஒரு ஃபோட்டோ.
அந்த கடைசிக்கு போயிடுங்க, அந்த கடைசி போயிடுங்க, போய் நில்லுங்க லைனா.
வரிசையாக நிற்க வை. கவிதா மேடம்,
அங்க போய்
சரஸ்வதி அம்மா, செல்வி, செல்வி, அந்த சீல்டு யாருன்னு மட்டும் படிங்கம்மா. ஒவ்வொருத்தராக படிங்க. ஆமாம், எல்லாரும் பேப்பரில் எழுதிட்டு என்கிட்ட கொடுங்க. இந்தாங்க. திலகவதி அவங்களுக்கு மட்டும் 2 கொடுத்து அப்படி நிற்க வைங்க.
அம்மா இங்க நில்லுங்கம்மா.
அவங்க 10 பேர் இருக்காங்களா? எனக்கு வேணுமா?
இல்ல அந்த வயசானவங்க அந்த பாட்டி கொடுத்தலாம், வயசானவங்களுக்கு.
அந்த பாட்டிக்கு கொடுத்துருங்கம்மா. அந்த பாட்டிக்கு வாங்கம்மா, மேடைக்கு வாங்க. பேர் சொல்லுங்க.
வாங்க வாங்க, வேற யாரும் வயசு.
விஜயகுமாரி. நீங்கள் சொன்னவங்க வந்துட்டாங்களா? எல்லாருமே நில்லுங்க. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை மூலியமாக பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்யணும்னா புடவை ப்ளவுஸ்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு உதவியாக நம்ம இந்த மாநாட்டில் வழங்கியிருக்கோம். அனைவரும் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும்.
நில்லுங்க நில்லுங்க. இந்த
சகோதரி கவிதா வேணுகோபால், சாந்தாமணி சங்கவி, பத்மபிரியா, சிம்மம் மகேஸ்வரி, வெங்கடாச்சலம், பழனியப்பன், வடிவேல், அம்சி விவேகானந்தன் ஐயா, யோகி முருகன் ஐயா, தசரதன், ஸ்ரீராம்.
சார் மேடைக்கு வரவும். ஒவ்வொரு மாநாடு விழாவிற்கும் மிக சிறப்பாக முன்னிருந்து சில ஆலோசனைகள்லாம் வழங்கி நமக்கு வந்து சின்ன ஒரு 2000 ரூபாய் நன்கொடையும் கொடுத்து உதவக்கூடியவர். ஜோதிட துறையில் இருக்காங்க, ஆனால் வெளியே வந்து பேச வரமாட்டேன் அப்படிம்பாரு. இந்த ஆண்டு தேநீர் மற்றும் வடை டீ இதுக்கெல்லாம் வந்து ஐயா வந்து ஸ்பான்சர் கொடுத்துருக்காரு. ஸோ அவரை பாராட்டி யாரை கொடுக்க சொல்லலாம்? அவர் அந்த ஐயா வெங்கடேஷ் ஐயா, அவர் பேர் என்ன? இல்லை இவர் வாங்க. பொன்னாடா பொன்னாடா. சேவா பாரதி டீம் வந்திருக்காங்க. ஜோதி ராமலிங்கம் ஐயாவை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். கீதா ராணி மேடம் மேடைக்கு வாங்க. கீதா ராணி மேடம் பேசுங்க, மேடைக்கு வாங்க.
எங்களுடைய நண்பர்கள் குழாம் சார்பில் இந்த விழா நிகழ்விற்காக ஒரு சிறிய அன்பளிப்பை அளிக்கிறோம்.
எவ்வளவு? சரி, தேங்க்யூங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சேவை வள்ளல் ஸ்ரீமான் சார், வாழ்க வாழ்க.
சகோதரி ஜானகி அவர்களுக்கு சிறப்பு செய்விக்கப்படுகிறது. ஜோதிட கலையரசி ஜானகி அவர்களுக்கு சிறப்பு செய்விக்கப்படுகிறது. சரி. பிஹெச்டி அஸ்ட்ராலஜியில் பிஹெச்டி முடிச்சிருக்காங்கப்பா. திருவாரூர் டாக்டர் ரா தசரதன் அவர்களை சிறப்பு செய்வதில் அகில உலக மகளிர் ஜோதிடரணி பெருமை கொள்கிறது.
திருவாரூர்ல இருந்து வந்திருக்காங்க. பலத்த கரகோஷம்.
பிஹெச்டி முடிச்சிருக்காங்கப்பா.
பிஹெச்டி முடிச்சிருக்காங்க, டாக்டரேட்.
அண்ணா.
மகளிர் ஜோதிட அணி பேரவையின் மாபெரும் முத்தான மூன்றாவது மாநாட்டுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்ற வரவேற்கிறோம். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அம்மா கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு சேவா பாரதியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
இந்த ஜோதிடம் அப்படின்ற கலை 64 கலையில ஒன்று. அந்த கலை உயிரோடு இருக்கணும் அப்படின்னா ஹிந்து மதம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். ஹிந்து மதம் தான் அடிப்படையான விஷயம். இந்த ஹிந்து மதம் இல்லாத இடத்துல ஜோதிடம் வளர முடியாது. ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக பல்வேறு சக்திகள், அந்நிய சக்திகள் உட்பட எல்லாமே மிக பிரம்மாண்டமான முறையில் வேலை செஞ்சுட்டு வராங்க. அந்த சதியை தெரிஞ்சுக்கணும். நம்ம மதமாற்றம் மிகப்பெரிய தேசிய அபாயமாக இருக்குது. மதம் மாறுறவங்க அவ்வளவு பேருமே இந்த ஜோதிடத்தை தள்ளிடுவாங்க. ஹிந்து மதத்தை அழிக்கிறதுக்காக நாத்திகவாதிகள் மிக பிரம்மாண்டமான வேலை செய்யறாங்க. அகில உலக அளவிலேயே சர்வதேச சதி சக்திகள் ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக, அதை முற்று அழிப்பதற்காக மிகப்பெரிய அளவில் வேலை செய்யறாங்க. ஸோ அதனால நம்ம ஜோதிடம்ன்றது ஹிந்து மதம் இருந்தால் மட்டுமே ஜோதிடம் இருக்கும். அது நல்லா நம்ம உணர்ந்துக்கணும். எந்த முஸ்லீம் நாட்டிலேயோ எந்த கிறிஸ்தவ நாட்டிலேயோ ஜோதிடம்லாம் கிடையாது. நம்ம நாட்டில் மட்டும்தான் ஜோதிடத்தில் நம்ம கடவுளை மட்டும்தான் ஆராதிக்கிறோம். இந்த கடவுளை அழிக்கக்கூடிய வேலைகள் மிக பிரம்மாண்டமான முறையில் வேலை செய்கிறாங்க. குறிப்பாக கோயில்களெல்லாம் அழிக்கிறாங்க. அதனால நம்ம ஹிந்துன்ற உணர்வு இருக்கணும். ஹிந்து மதத்தை அழியாம காக்கிறதுல ஜோதிடருக்கு அதிகமான பங்கு இருக்கணும் அப்படின்றது சேவாவாரி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஹிந்துக்காரர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை பதிவு வைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி, வணக்கம். சரி, நம்ம சங்கத்தில் RSSல வித்யாபாரதி அமைப்பு இருக்கு. அந்த வித்யாபாரதியோட மாநில பொறுப்பாளர் திரு ராம்பாபு திருவண்ணாமலை வந்திருக்காரு. அவரை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கிறேன்.
அவரையே போத்த சொல்லலாம், வாங்க உங்களுக்கு சிறப்பு செய்ய சொல்லலாம்.
அவங்க வேற நீங்க செய்யுங்க. நம்ம
ஏங்க நீங்க தான் போடணும்.
ஆன்மீக பெரியோர்கள் கூடியிருக்கும் இந்த அவையில் எதிர்பாராமல் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து பெரியோர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி சேவாபாரதியிலிருந்து பேசிய ஜோதிராமலிங்கம் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னாங்க. அதாவது ஹிந்து சமயம் இருந்தால்தான் இந்த ஜோதியம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதோடு சேர்த்து அடிஷ்னலாக இன்னொரு விஷயம், நம்ம ஹிந்து குடும்பங்கள் நம்முடைய ஹிந்து பாரம்பரியத்தை நம் குடும்பத்தில் நாம் கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம குடும்பத்திலேருந்து நம்ம அதை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பரிசோதிக்கணும். ஒரு குடும்பம், ஒரு ஹிந்து குடும்பம், லட்சிய ஹிந்து குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 விஷயம் இருக்குது. குடும்பம்னா எல்லாருமே ஒரு கணவன் மாதிரி குழந்தைங்க இருக்கிற குடும்பம். அது ஹிந்து குடும்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஹிந்து கலாச்சார நெறிமுறைகள், நம்முடைய ஹிந்து வாழ்வியல் நெறிமுறைகள் அந்த குடும்பத்தில் பின்பற்றப்படுதா அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அவசியம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் நம்முடைய குழந்தைகளை வந்து பெரும்பாலும் எல்லாருமே வேற நம்முடைய மதம் ஹிந்து மதம் சார்ந்த பள்ளிகள் இல்லாமல் பிற மதம் சார்ந்த பள்ளிகளில் படிக்க வைக்கிறாங்க. அங்கே வந்து அதிகப்படியான வேற மதத்துடைய மூலச்செலவுகள் வந்து அதிகமாக செய்யப்பட்டுட்டு இருக்கு. நம்ம இப்போ குழந்தைகள் வந்து நம்முடைய கலாச்சாரத்திலிருந்து தவறி வேற கலாச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. கண் கூட நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், இந்து தாய்மார்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகளையும் நம்முடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம சொல்லித்தரமா அப்படிங்கிறத நம்ம அதிகமாக கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
மேடம் அவர்கள் சேவா பாரதியில் பல பொது சேவை இதிலெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. கலாம் ஓட புகைப்படங்களை வந்து அவங்களே வந்து இதில் ஆன்லைனில் வந்து இது வரைக்கும் நமக்கு படம்லாம் அது வந்து வெளியில் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் கிடைக்காது. அவரோட வேர்டிங்ஸோட பதிச்சு நிறையா ஸ்கூல்ஸ் காலேஜுக்கெல்லாம் அதை வந்து வழங்குறாங்க. அந்த மாதிரி சேவை செய்கிறாங்க. அதனால் நம்மளோட சங்கத்திலேயே அவங்க மாநில செயலாளராக பொறுப்பாளராக இருக்காங்க. வாழ்த்துக்கள் மேடம்.
அற்புதமான களம் தான் நம்மளுடைய வாட்ஸ்அப் களம்.